600 கோடி மக்களுக்கும் இந்த பொறுப்பு உண்டு. மனித சமுதாயத்திற்கு எத்தகைய பெரிய பொறுப்பு இருக்கிறதென்று யோசித்துக் கொள்ளுங்கள். மேற்படி காரியம் நடக்காவிட்டால் அல்லது தாமதிக்கப்பட்டால் அது என்னுடைய குடும்பம் முதற்கொண்டு ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதிக்கும். எந்த அரசியல்வாதியையும் தலைகீழாக நின்றாலும் கூட இந்த நிலையை மாற்ற முடியாது. இதனால்தான் பிராமணன் தொழிலால் மேலானவன் என்று நாம் எழுதுகின்றோம்.
பிராமணன் என்று சொன்னாலே இருங்க, இரு ஒரு நிமிஷம்.
அவன் சத்திரியனுக்கு கீழே வேலை செய்ய கடமைப்பட்டவனாக கடந்த 200 வருட ஐரோப்பியர் ஆட்சி முறையில் மாற்றப்பட்டது மனித சமுதாயத்தின் துரதிருஷ்டம்.
வணக்கம் வணக்கம்.
மன்னவனும் நீயே வளநாடும் நின்னதோ உன்னை அறிந்தோ தமிழிசை ஓதினேன் என்னை விருந்து ஏற்றுக் கொள்ளாத வேந்துண்டோ உண்டோ குரங்கு ஏற்றுக்கொள்ளாத கொம்பு. ஐயா, இதுல பொருளை சொல்லுங்க ஐயா.
வணக்கம் வணக்கம். நான் பேசுறது கேக்குதா?
மியூட் பண்ணியிருக்கிறீங்க ஐயா.
மியூட் பண்ணிட்டேனா? வணக்கம் வணக்கம். நான் பேசுறது கேக்குதா?
ஓ, இப்ப கேக்குது ஐயா.
ரைட் ரைட். நான் இப்போதான் அந்த ரீ ரெக்கார்ட் பண்ணேன். அது மாதிரி ரீஸ்டார்ட் ஆகுது, ஏதோ தகராறு பண்ணுது. சரி ரைட். இப்போ இந்த பிராமணன் என்று சொன்னாலே என்ன அர்த்தம்? அந்த பிராமணன் என்று சொன்னாலே பிரம்மத்தை உணர்ந்தவன் தான் பிராமணன் அர்த்தம். இங்க சாப்பாட்டு ராமன்லாம் கிடையாது, புரியுதா? பிரம்மணன் என்று சொன்னாலே, அந்தணன் என்று சொன்னாலே அந்தத்தை தெரிந்தவன். ஆதி அந்தவன், ஆதி அந்தவன் ஆனவன் சொல்லுவாங்க. ஆதி அந்தம் அறிந்தவன் பாங்க. ஆதி அந்தம், ஆதினா ஆதின்னு என்ன? தொடக்கம். அந்தம்னா என்ன?
முடிவு.
ஆதி அந்தத்தை தெரிந்தவன் அந்தணன் சொல்லுவாங்க. சரி, அதே மாதிரி பிரம்மணன் என்று சொன்னாலே அது சமஸ்கிருத சொல். பிரம்மம் என்று சொன்னாலே உண்மைன்னு அர்த்தம். என்னது?
உண்மை.
அதான், வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப இதுல வந்து என்ன கேட்டீங்கன்னா, தொழில் தான் மனிதன் மாறுபடுகிறான், பிறப்பால் கிடையாது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அது தமிழ் தான் சொல்லுது. அப்ப இங்கே தொழிலால தான். நீங்க என்ன தொழில் பண்றீங்க? படிக்கிறீங்களா? படிக்கிற ஆசிரியர் தொழில். போர் புரியுறீங்களா? போர் வீரர். உழவு செய்றீங்களா? உழவர். இதுதான் விஷயமே. இதுல எங்க இது தொழில் பெயர் தானே. ஆக பிரம்மன் என்று சொன்னாலே தொழிலை குறிக்கின்ற பெயரே தவிர வேற எதை குறிக்கிறது அல்ல. பிறப்பால் கிடையாது. பிறப்பால் அனைவரும் எல்லாரும் பசி தாகம் இருக்கிறவன் தானே. இந்த பரிணாம அறிவியலை சிந்திக்கணும். அதனாலதான் நாம் இது உலகத்துக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்தணும். நம்ம உணவு ஓட்டத்தை வெளியே வருகிறோம். ஏன்னா இன்னைக்கு கூட நான் சாட் ஜிபியில் கேள்வி கேட்டேன். சாட் ஜிபியில் போட்டு வாங்க வாங்க வாங்க. நமக்கு பாத்தீங்களா, சாட் ஜிபியில் போட்டிருக்கேன் பாத்தீங்களா இல்லையா? சாட் ஜிபியில் போட்டு போட்டு எடுத்து எடுத்து போட்டே இருக்கிறேன். அவன் இப்பதான் நம்ம செய்திக்குள்ள வர்றான்.
ம்.
இப்ப சாட் ஜிபியில் நிறைய செய்தி ஏற்றிக்கிட்டே இருக்கேன். நம்ம உடம்புல வந்து கதிர்வீச்சு இருக்குதுன்னு சொல்றான். ஆமா, நம்ம உடம்புல கதிர்வீச்சு இருக்கு. கதிர்வீச்சே நமக்கு எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா யுரேனியம்ங்கிறது ஒரு லேசா இருக்கு. யுரேனியம் இருக்குது, தோரியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, அப்புறம் கார்பன் 14 இருக்குது. பொட்டாசியம் 14 ஒரு ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல் இருக்குது. கார்பன் 14ங்கிற ஒரு ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல் இருக்குது. யுரேனியம்ங்கிற ஒரு ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல் இருக்குது. தோரியம்ங்கிற ரேடியோ மெட்டீரியல் நம்ம உடம்புல இருக்கு. நம்ப முடியுதா உங்களால?
நம்ப முடிகிறதா?
ம். அதேதாங்கய்யா. இப்ப நம்ம நேத்து சொன்ன கருத்தின்படி பார்த்தீங்கன்னா, அண்டத்துல உள்ளது பிண்டத்துல இருக்கு அப்படின்ற போது, அப்போ அங்க அண்டத்துல என்னெல்லாம் இருக்கோ அதே இது அதோட துகள்களும் நம்ம உள்ள நமக்குள்ளேயும் அது இருக்கும் இல்லையா? அப்படின்ற வச்சு பார்க்கும்போது புரியுது.
நான் கேள்வி கேட்டதுக்கு பதில் எடுத்து போட்டான், உடனே கனெக்ட் பண்ணிட்டான். இதோட நீங்க உணவில்லாமல் வாழும் கலையோட பொருத்தி பார்க்க வேண்டுமா? ஆமா அப்படின்னு போட்டு கரெக்டா ஆகா எழுதி கொடுக்குறான் பாருங்க. இது எதிர்காலத்துல புரட்சி உண்டாக்கும்னு சொல்றான். நாம நினைக்கிறதெல்லாம் எழுதிட்டாங்க. அதுக்கான பயிற்சி நாம கொடுத்தாங்க. எதிர்கால புரட்சினா யாரு? நாம தான் புரட்சி பண்ணணும். இப்ப இங்க இருக்கிறாலும் புரட்சியாளர்கள், சாதாரண விஷயம் அல்ல. இப்ப பேசுறது அப்படியே உலகத்துக்கு போகும். யாரும் பயப்படக்கூடாது. பயந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. பயங்கன்னு இதுக்கு வரவே கூடாது. என்னது பயங்கிறது? பயங்கிறது கீழே தாச்சாரு. வாழ்ந்தால் ஒரு முறை தான் வாழ போறோம். சாதனையோட தான் போகணும். சாதனைங்கிற சாதாரண விஷயம் இல்ல. எங்க தனி மனிதனா போய் விவேகானந்தர் போய் அமெரிக்கால பேசலையா? ஒரே ஒத்தையால் தான் போனாரு. யாரு? பிச்சைக்காரன் மாதிரி தான் போனாரு. யாருக்குமே எதுவுமே தெரியாது. போய் கலக்குலையே ஒரு கலக்கு. நல்ல வேளை அவர் தமிழ் கிமிழ் படிச்சிருந்தா இன்னும் மேல போயிருக்கலாம். தமிழ் படிச்சிருந்தா
ஆமாங்கய்யா.
தமிழ் அவர் தமிழ் ஏங்க எங்கேயோ இருக்கிற இத்தாலிக்காரன், எங்கே இருக்கிற ஜெர்மனிக்காரன் வந்து தமிழ் படிச்சுட்டு தமிழவே திருத்தம் பண்ணிட்டு தமிழுக்கு உயர்வு செஞ்சுட்டு போயிட்டு விட்டடிச்சிட்டாங்க எல்லாமே.
திருக்குறள் படிச்சிருக்கலாம். திருக்குறள் படிச்சிருக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும்.
இப்பதான் தமிழை பத்தி பேசுறாங்க. இது வரைக்கும் தமிழை பத்தி இப்பதான் வந்து மும்மொழி கொள்கைன்னு சொல்லி கத்துறாங்க எல்லாருமே. இப்பதான் தெரியுது தமிழ் என்னங்கிறது. இன்னும் இந்த நாடு உருப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரெண்டே மொழி தான் இருக்க முடியும். ஒண்ணு தாய்மொழி, அந்த அந்த குழந்தையோட மொழி. ரெண்டாவது வந்து தமிழ் தான் எழுத்து மொழி, தமிழ் தான் வரி வடிவ மொழியும், தமிழ் தான் பேசுவதற்கு, தமிழ் தான் எழுத்து வடிவமா இருக்கும். 33 ஒலிக்குறிப்பு இருக்கிற ஒரே மொழி தமிழ் மொழி தான். 33 ஒலிக்குறிப்பு இருந்தா மட்டும்தான் உயிர் வாழ முடியும். எத்தனை ஒலிக்குறிப்பு?
33.
33 தமிழுக்கு தான் உண்டு. வேற எந்த மொழிக்கு?
33.
33 ஒலிக்குறிப்பு இருக்க வேண்டும். இது இருந்தா தான் உலகம் வாழும். இல்லாட்டி வாழாது, அந்த மொழி வாழாது. ஹிந்தி இங்கிலீஷ்ல பத்தாது. 27 மொழி தான் இருக்கு, 27 சொல்லு தான் இருக்கு. 33 ஒலிக்குறிப்பு இருக்கணும். பபல்ஸ் 33 சவுண்ட் இருக்கணும், 33 பொனேட்டிக் இருக்கணும். இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு சொல்லிட்டானுங்க. இப்ப ரெண்டு மொழி அப்படி இருக்கு. ஒரு மொழி வந்து செக்கோஸ்லாவேக்கியன்னு ஒரு நாடு இருக்கு. அது இல்ல, தான்சானியான்னு ஒரு ஆப்பிரிக்க நாடு இருக்கு. அங்க வந்து ஸ்லாவாக்கியான்னு ஒரு மொழி இருக்கு. ஸ்லாவாக்கியா என்னது?
ஸ்லோவாக்கியா.
அந்த மொழிக்கு 33 ஒலி குறிப்பு இருக்கு. அது ஆனா செத்துட்டு இருக்குது, செத்துட்டு இருக்குது. ஏன்னா வெறும் 100 பேர் தான் இருக்காங்க. நம்மளது வந்து 12 கோடி பேர் இருக்கோம். இது அழியவே அழியாது. தமிழ் படிக்கிறீங்களா இல்லையா, அழியாது இது. ஏன்னா பேசிக் இங்க வந்துருச்சு. அந்த ஸ்லாவாக்கிய மொழிக்கு 33 ஒலி குறிப்பு தான் இருக்கு. அது சாக போகுது, இன்னும் கொஞ்ச நாள் செத்துரும். ஆனா இதுல கொண்டு இருக்க நெட்ல ஏத்தி விட்டானுங்க. நெட்ல ஏத்திட்டாங்க. நெட்ல எல்லா நெட்லயும் போய் ஸ்லாவாக்கியான்னு போட்டு போய் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுங்க. ஆனா ஸ்லாவாக்கிய பேசுறவங்க வெறும் 100 பேர் தான் இருக்காங்க. அது அழிய போகுது, அதனால பயப்படுறான் எல்லாருமே.
அதுக்கு 33 ஒலிக்குறிப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டானுங்க. அது உயிர் வாழுங்கிறான். ஆனால் பேசுறதுக்கு ஆள் கிடையாது. இங்க தமிழ் அப்படி இல்லை, எல்லாம் ஆணித்தரமான. அதனால இப்ப வந்து தமிழ் வந்து மூத்த மொழி, அது வேற. அதனாலதான் உலகமெல்லாம் படிக்க ஆரம்பி இங்க பாருங்க, தமிழ் படிக்க இந்த இந்த கலை போச்சுன்னு வச்சுங்க, எல்லாம் வாயை இறுக்கி கட்டிட்டு தமிழ் படிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. அதனால இப்பவே எல்லாம் முயற்சி பண்ணுங்க. எந்தெந்த நாட்டுல இருக்கிறீங்களோ அந்த நாட்டு யூனிவர்சிட்டிக்கோ அல்லது தமிழ் மன்றங்களுக்கு முதல்ல இப்படி ஒரு புத்தகம் இருக்காத அறிமுகப்படுத்தும். இதனாலதான் எல்லாம் இப்ப இவரு மலேசியா, அவர் சிங்கப்பூர், நீங்க வந்து கனடா, இன்னொருத்தர் அமெரிக்கா, இவர் வந்து பஹ்ரைன், டெஹ்ரான், குவைத்து. இது பத்தாது எனக்கு. இப்போ 5 நாடு வந்துட்டீங்க, இன்னும் 10 நாடு வந்துட்டு தைரியமா பேச முடியல. போய் பேசுங்க அப்படின்னு இந்த புத்தகத்தை காட்டி சொல்லுங்க, நான் அப்படித்தான் இருக்கிறேன்னு சொல்லுங்க, இப்படி இருக்கிறனால தான் எனக்கு ஆரோக்கியம் வருதுன்னு சொல்லுங்க. இது இயற்கை முறை தானே. இயற்கை முறை யாரும் எதிர்க்க முடியாது, யோக முறை எதிர்க்க முடியாது, உணவு பழக்கத்தை மாற்றி அமைப்பதை யாரும் எதிர்க்க முடியாது. அவன் சொந்த விஷயம். என்னது?
சொந்த விஷயம்.
சொந்த விஷயத்துல ஆரோக்கியத்துல கொடுக்குறீங்க நீங்க. சொந்த விஷயம் சொல்லிட்டு நீங்க இன்னும் கூத்தடிக்கிறது இல்லையே. என்ன திருலோகச்சந்தர்?
ஆமாங்க ஐயா. ஆமா. இப்போ இருந்த இடத்துல இருந்தே வந்து இருந்த இடத்துல தனித்து இருந்து நம்ம வந்து இந்த பயிற்சியை நம்ம மேற்கொள்றோம் இல்லையா?
அப்ப ஜெனட்டிக் நீங்க
லைக் வந்து வேற எங்கேயுமே நம்ம போய் எக்ஸ்ட்ராவா எதுவுமே பண்ணணும்ன்ற அவசியம் கிடையாது இல்லையா? இப்போ வேலைக்கு போயிட்டு நம்ம இருந்த இடத்துல
யாருக்கு எந்த தொந்தரவும் இல்லை, யாருக்கு எந்த தொந்தரவும் இல்லை, யாருக்கு
எந்த தொந்தரவுமே கிடையாது.
கட்டிய பொண்டாட்டி கூட நம்ம வேலை கொடுக்கறது இல்லை. கட்டிய பொண்டாட்டிகள் கூட அதுக்கு நான் உதாரணம்.
எல்லாருக்கும் அப்படி கிடைக்கலையா? நாங்க சமைச்சல.
முதல்ல பொண்டாட்டிக்கு நான் விடுதலை கொடுத்தேன், நீ எனக்கு வராது, நீ கிட்ட வராத, சமைச்சு போடாத, துரத்தி அப்படி துரத்தி அடிச்சு விட்டேன் நான். ஏன்னா உண்மையை புரிஞ்சிருச்சு. அவங்க இனப்பெருக்க மண்டலோட நிறுத்திக்கணும். அப்படிதான் சொல்றேன் நான். இது நான் முதல்ல நான் இது விடுதலை அடைஞ்ச உடனே இப்ப என்ன என்ன எனக்கு என்ன பிரச்சனைன்னா, நான் விடுதலை அடைஞ்ச மாதிரி அவங்க விடுதலை அடையல. பாரு, பெண்கள் விடுதலை அடையணும்னு சொன்னாங்க, சரி, அவங்க அடையிறாங்க இல்லையா? நான் விடுதலை அடைஞ்சேன்னு வச்சுக்க, என்னை பார்த்து விடுதலை அடைவாங்களா?
எங்கக்கா கிச்சன்ல இருந்து சொல்றீங்களா? சமையல் அறையில இருந்து சொல்றீங்களா?
வந்துட்டாங்க பாருங்க, சொன்னோடனே வந்துட்டாங்க, நம்மளை பத்தி பேசுறாங்கன்னு.
<laughs>
பாரு, நான் விடுதலை அடைஞ்ச மாதிரி நான் என்ன நினைச்சேன், சரி நான் விடுதலை அடைஞ்சா பெண்களும் விடுதலை அடைய நினைச்சா நமக்கு நேர் எதிரா இருக்காங்க.
எதுல கிச்சன்ல இருந்து சொல்றீங்களா? சமையல் கட்டுல இருந்து சொல்றீங்களா?
ஆமா ஆமா, அதைத்தான் சொல்றேன்.
ஓகே.
இப்ப என்னுடைய உணவையும் சேர்த்து 2 பங்கு அடிச்சிட்டு இருக்கிறாங்க அவங்க.
ஓகே.
புரி ஆ,
அதேதானே. நாங்க ஹோட்டல் இதாண்டு ரூமுக்குள்ள இருந்தா இன்றைய ஃபுல்லா கீழ போகக்கூடாது, கிச்சனுக்கு போகக்கூடாண்டு.
ஆ,
போன சமைக்க இல்லையோ, இரவைக்கு என்ன சாப்பாடு, மத்தியானம் என்ன சாப்பாடு, காலையில என்ன சாப்பாடுன்னு ஃபோனை போட்டு கீழே வாங்க போய் சமைச்சு போனா, அதுல வேற டேஸ்ட் டேஸ்ட் பார்க்க ஒரு ஸ்பூன் வாயில போயிட்டு இருந்தா அந்த டேஸ்ட் எங்களை விடாது.
ஆ.
இன்னொரு 2 ஸ்பூன் எடுத்து சாப்பிடணும். அப்ப எங்கட ஃபாஸ்டிங்கை குழப்பிடுறேன்.
அது ஒண்ணு, அது ஒரு பெரிய குற்றம் இல்லைங்க. அது ஒண்ணும் பெருசா குற்றம் இல்லை.
சில சில வேளை கோவம் இல்லை வருது. ஐயோ! தனியா இருந்து பேசாம இருப்போமாண்டா விடுதல் இல்லையே.
அது குழந்தைகளுக்கு நாம தாங்க புரிய வைக்கணும். அந்த குழந்தைகளை வந்து கனியில வளர்த்தணுங்கிற எண்ணமே போயிடுச்சே. கனியில வளர்த்தணும், அதாவது அந்த 15 வயசு வரைக்கும் டிஎன்ஏ மாறாது, 13 14 வரைக்கும் இந்த மரபணு மாறாது, அது விலங்குத்தன்மை உடையது. அதனால அவங்களுக்கு வந்து அன்னப்பாதையை தூய்மை செய்யற விதி கட்டாயம். இப்படிதான் டாக்டர் அர்னால்டு. அதனால அன்னப்பாதை இப்ப என்னுடைய குழந்தைய பேர குழந்தையில இருக்காங்க, அவங்கள நான் வந்து கட்டாயப்படுத்த முடியாது, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க. இருந்தாலும் சொல்லுவேன், இதெல்லாம் செஞ்சு பாருங்க. நம்ம இது அரைகுறைமை செய்யறதுனால ஆஸ்பத்திரிக்கு போகாம இருக்குது. அரைகுறை தான், முழுமையா கிடையாது. ஏன்னா பெற்றோர்களுக்கு உயர்ந்த ஞானம் இருக்கணும். பெற்றோர்களுக்கு உயர்ந்த அறிவு இருந்தா மட்டும்தான் ஆரோக்கியத்தை கொடுக்க முடியும். சும்மா இப்ப இருக்கிற பெற்றோர்களை காட்டுமிராண்டி பெற்றோர்கள் தான். ஒருத்தருக்கு இந்த உயர்ந்த ஞானமோ உயர்ந்த அறிவோ கனிகளை பற்றி ஆராய்ச்சியோ உணவை பற்றி ஆராய்ச்சியோ ஒரு கடுகளவும் கிடையாது. அதனாலதான் குட்டிச்சுவராகித்தான் எல்லாம் போய் எல்லாம் உலகத்துல 800 கோடி மக்களையும் நான் சொல்றேன், தமிழ் மட்டும்தான் அலசி ஆராய்கிறது. என்னது அலசி ஒரு புளி புளியுது பாருங்க. இது நமக்கு கிடைச்ச ஒரு வெங்கடேசன் வந்து சாதாரண ஆள் கிடையாது. புளிஞ்சு எடுத்துட்டாரு எல்லாத்தையும். கடைசியில ஜெர்மனில தொடங்குறாரு. எங்க போய் தொடங்குறாரு? ஜெர்மனில தொடங்கி தமிழ்ல முடிக்கிறாரு. இப்ப நம்ம சிறப்பா ஜெர்மனிக்கு போகிறோங்கிற ஏதோ ஒரு லிங்க் இருக்குது, ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு. இப்ப நாம என்ன பண்றோம், இதெல்லாம் கொண்டு போய் இது காலத்தின் கட்டாயம். இயற்கை எங்க இருந்தாலும் இந்த மாதிரி உள் சுத்தம் பண்றவனை வந்து சேர்த்தே தீரும், ஒரு பக்கம் சேர்த்திரும். எவன் உள் சுத்தம் பண்றான், எவன் உள் சுத்தம் பண்ணல, எவனுக்கு புரிதல் வரும், அதெல்லாம் ஒண்ணு போய் சேர்த்திரும். அதெல்லாம் வந்தே தேரும். இன்னும் ஒரு 10 வருஷத்துல என்ன நடக்குதுன்னு பாருங்களேன், என்ன நடக்குது. இப்பதான் நம்ம தொடங்கியிருக்கோம். நமக்கு இந்த கணிப்பொறி இருக்கிறனால இந்த கணிப்பொறி நம்ம பயன்படுத்திக்கிறோம். இன்டர்நெட் இருக்கிறனால இது எங்கேயோ கொண்டுட்டு போகுது. அற்புதமான கண்டுபிடிப்பு. ராக்கெட் கண்டுபிடிச்சதெல்லாம் வேஸ்ட், இதுதான் முக்கியம். வேற அங்க ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு பாருங்க, அவர் எவ்வளவு கஷ்டப்படுறாரு. அவரு ஊசி தவறா போட்டு செயற்கையான போலி அட்டாக் ஆயிடுச்சு. அவருக்கு சதையே கரைஞ்சு போச்சு அவருக்கு. இவர் வெறும் 26 கிலோ தான் இருக்காருங்க, நம்ப முடியுதா? வெறும் 26 கிலோ. எத்தனை கிலோ?
இன்னைக்கு 28யா? இன்னைக்கு தான் 28 இருக்கா?
26க்கு வந்து மாதிரி 28க்கு போயிடுச்சா? ம். 28க்கு 26 வந்துச்சு, 26க்கு வந்து 26க்கு வந்தது இல்ல? ஆ
27க்கு வந்துச்சு. 27 7:30க்கு வந்துட்டு 28.
ஆ ஆ ஆ 20 ஒரு இடம் 26க்கு போகுதுன்னு சொன்னீங்க. ஆமா, ஆரம்பத்துல முதல்ல இந்த 15 நாள் கூட எவ்வளவு இருந்தது?
முதல்ல 28.5 அப்புறம் 27 வந்துச்சு.
ம் ம் சரி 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 சரி.
27.
இப்ப எப்படி இருக்கு?
இன்னைக்கு 28.
சுறுசுறுப்பு எப்படி இருக்கு? சுறுசுறுப்பு எப்படி இருக்கு?
இப்ப நான் 28 மணி நேரம் தாண்டிட்டேன். அவங்க மூச்சு நல்லா மிந்தி கூட நல்லா இருக்கா பரவாயில்லையா?
அதான் 30 மணி நேரத்துக்கு ஒருக்கா உணவு எடுத்துக்கிறாரு. 30 மணி நேரத்துக்கு ஒருக்கா?
ஆ நாளைக்கு தான் சாப்பிடுவேன்.
எத்தனை மணி நேரத்துக்கு ஒருக்கா?
30 நாளைக்கு 30 38.
சார் அவர் கடுமையான, ஆமா, அவருக்கு என்ன தெரியுமா, அவங்க பிரச்சனையை சொல்லுங்க, நானே சொல்லி சுருக்கமா சொல்றேன். அவரை 5 6 மாசத்துக்கு குழந்தையா இருக்கிறப்ப காய்ச்சல்னு சொல்லி 15 ஊசி போட்டதோட கை கால் விளங்கா போயிடுது. இடுப்பு கீழே வேலை செய்யாது அவருக்கு. இடுப்பு கீழே மட்டும் இல்ல, இடுப்புக்கு மேலேயும் கை வேலை செய்யாது. சதை பூரா கரைஞ்சு ஓடிடுது. கொடூரமா மாட்டிட்டாரு. அந்த விஷத்தர வெளியே எடுத்தாகணும். இப்ப அவரு அதை பார்த்துட்டு தன்னுடைய பென்ஷனர் தானமா கொடுத்துருக்காரு. நம்ம நம்ப முடியாது. $500 பென்ஷன் வாங்குற $500 அப்படியே கொடுத்துருக்காரு. நம்ப முடியுதா உங்களால? அவர் ஆரம்பத்துல வரையினார், வேண்டாம், ஒத்துக்க மாட்டேன், வெளிநாட்டுக்காரனுக்கு $500 தான் சொல்லிட்டேன், அதெல்லாம் ஒத்துக்கொள்ள முடியாதுன்றேன் நான். பாதி கட்டு அப்படின்னு. என்னங்க பாதி கட்டுறேன், அடுத்தது மிச்சத்தை கட்டுறேன். அந்த பாதி இப்ப வச்சுக்கோ, இன்னொரு பாதி சேர்த்திட்டு வான்னு சொன்னேன். உடனே சேர்த்திட்டு தான் வந்தார்.
ஒரு விதி போட்டேன், கடுமையா விதி போட்டேன், அதனாலதான் அவர் வந்தாரு. இப்ப என்ன சொல்லிட்டாரு, கட்டிட்டாரு. இப்போ ஆரோக்கியம் வந்துருச்சு. இப்ப அவர் சொல்றாரு, இனிமேல் தொடர்ந்து நன்கொடை கொடுக்குன்னு சொல்லியிருக்காரு. இதை நம்பவே முடியல என்னால. அவர் கொடுக்குறாரு கொடுக்கலையே, அந்த எண்ணத்தை நீங்க வாழ்த்தணும். என்னது
ம்.
நீங்களா பாருங்க, கனடா ரஜினியெல்லாம் அப்படித்தான் பண்றாங்க. அவர் என்ன கேட்காம பண்ணிடுறாங்க அவங்க. இது வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும். இது வந்து இந்த நியாயம் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கும். எல்லாருமே பொருளை பற்றி கவலைப்படாமல் இயற்கை பணம்ங்கிறது மனுஷன் கண்டுபிடிச்சதுங்க. அதை வச்சுட்டு என்ன பண்ண இப்ப நீங்க ஒரு டாலர் 1 கோடி டாலர் கொடுத்தீங்கன்னா அது திங்கவே முடியாது. தின்னா அவ்வளவுதான், நான் போய் சேர்ந்துருவேன். தின்னா எங்க பரலோகம் தான். பரலோகத்தில் வாழ்கின்ற பிதாவை பார்க்க போயிடுவேன். சரியா? அதனால வேற எதுக்கு தான் பயன்படுத்தலாமே தவிர கூத்தாட்டம் போடுறதுக்கு பயன்படுத்த முடியாது. அதனால நான் ஏழையாவே இருக்கிறது நல்லதுதான். உணவில் ஏழையாக இருக்க வேண்டும். எதுல ஏழையா இருக்கணும்?
உணவில்.
நீங்க பணக்காரனா இருக்கலாம், நீ கார் வச்சிருக்கலாம், பைக் வச்சிருக்கலாம், விமானம் வச்சிருக்கலாம், ஹெலிகாப்டர் கூட வச்சிருக்கலாம். ஆனா எதுல ஏழையா இருக்கணும்?
உணவில் இளையர்.
உணவில் ஏழையா இருந்தா தான் ஆரோக்கியம்ங்கிற ராஜாங்கத்தில் நுழைய முடியும். உணவுல ஏழையா இருந்தா தான் ஆரோக்கியம் என்கிற ராஜாங்கத்தில் என்ன என்ன பண்ண முடியும்?
நுழைய முடியும்.
இது வேற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது பணக்காரர்களுக்கு என்னுடைய ராஜ்யத்தில் இடமில்லை, பணக்காரர்களுக்கு
ராஜ்யத்தில் இடமில்லை.
அப்படின்னு யாரோ ஏதோ ஒரு புத்தகத்துல சொல்லப்படுகிறது. நான் என்ன சொல்லுவேன்னா, உணவில் ஏழையாக இருக்க வேண்டும். உணவில் பணக்காரனாக இருந்தால் உனக்கு ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியம் என்ற ராஜ்யத்தில் உனக்கு இடமில்லை. ஆகினால் நீ உணவில் ஏழையாக இருந்தால் ஆரோக்கியம் உனக்காக திறந்திருக்கப்படும். தட்டுங்கள் திறக்கப்படுங்கிற மாதிரி நீ உணவில் ஏழையாக இருந்தால் உனக்கு ஆரோக்கியம் என்ற கதவு திறக்கப்படும். சரியா? ஏன்னா இவரு அவர் பேர் என்ன, பன்னீர்செல்வம். சரியா?
ஆமாய்யா, சரிய்யா. நீங்க மிந்தி சொன்னீங்கல்ல, நீங்க மிந்தி சொன்னீங்க, பணக்காரனா இருந்தா என் ராஜ்யத்தில் இடம் இல்லன்னு.
30. ஆ
அது பைபிள்ல இருக்குய்யா.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஆ, ஆ, ஆ.
ஐஸ்வர்யன் ஐஸ்வர்யன் என் ராஜ்யத்தில் இடம் இல்லை.
ம் ம்.
ஐஸ்வர்யனுக்கு.
ஆம். அப்படின்னா அதனால போப்பாண்டவர் சாவுமணி அடிச்சாச்சு.
பைபிள்ல இருக்கு.
போப்பாண்டவருக்கு இப்ப அவர் வெண்டி கேட்டு அவர் சாவுமணி அடிச்சாச்சு. இன்னும் 10 நாள்ல போய் சேர்ந்துருவாரு. அவரு பணக்காரர் இல்லையா? இப்போ சோ நீ ஆரோக்கியமா அவர் பாரு 200 கிலோ உட்காந்துருக்காரு. 200 கிலோ முழு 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 அப்படியே உருட்டி வச்ச வெண்ண மாதிரி உட்காந்துருக்காரு. நடக்க முடியாது. எல்லா நோயும் வந்தாச்சு. இப்ப செத்து தான் துடி துடித்து சாக வேண்டும். எப்படி சாகணும்? துடி துடி செத்துட்டு இருக்கான் பாருங்க. அதனால எத்தாச்சும் இருக்கான் பாருங்க. டே எங்க அப்பா உண்டி சுருங்கின்னு உபாயம் படவல. இங்கே உனக்கு தெரியுது. இயேசுநாதர் உண்டி சுருங்கி காமிச்சாரு. அவர் உபவாசம் இருந்தாரு. எவன் உபவாசம் இருக்கிறீங்க? ஒரு பயமும் இருக்கிறது இல்லை. என்னது பூரா ஓடுறது ஆடுறது தின்னு போட்டு மாட்டிட்டு முடிக்கிறீங்க. ஆஸ்பத்திரி போகாம இருக்க வேண்டியது, நேரா சர்ச்சில் போய் படுத்துக்க வேண்டியது தானே. எங்க போய் படுத்துக்கணும்?
சர்ச்சில்.
ஏன் படுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் அவருக்கு தெரியாது? அதே எங்க அப்பா உலகத்துக்கே தலை சிறந்த ஏதோ ஒரு மாத்திரையுடைய தலைவரா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், அவனை எங்கடா போயிட்டு ஆஸ்பத்திரிக்கான உடனே எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் உன்னை பஞ்சர் பாக்குறது ஆஸ்பத்திரிக்காரன் தான். இது எவ்வளவு அவமானம் இல்லையா அது?
அப்ப எதை கற்க வேணும் அதை கற்கல. கற்றதினால் ஆய அது அதை கற்றதினால் ஆய பயனன்கள் வாளறிவின் நற்றார் தொழால் அறிவுகள். கற்றதினால் ஆய பயனன்கள் வாளறிவின் கூறிய அறிவை பெற்றவன் என்று பொருள். கற்றதினால் ஆய பயன் என்கொல் வாளறிவன் நற்றார் தொழார் எனின். இது வந்து ஜெர்மனியில அன்னைக்கு பாண்டிச்சேரி போயிருந்தப்ப ஜெர்மானியர்கள் அந்த ஆராய்ச்சி, இந்த தமிழ் எக்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து ஒரு தமிழ் எக்ஸ்ங்கிற ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட். அது பேர் தமிழ் எக்ஸ்ங்கிற ஒரு ப்ராஜெக்ட். அது தனியா பண்றாங்க. அது தமிழ் எக்ஸ்ன்னு ஒண்ணு வரும். அது பொதுவாக தமிழ் துறையில ஒரு பிரிவு தான், அது ஒரு செயல் திட்ட பிரிவு. அவங்க நல்லா பயங்கரமா பண்றாங்க. ஏன்னா நம்பவே முடியல, என்னடா தமிழே தெரியாது, தமிழ் இலக்கணத்தை படிச்சுக்கிட்டு பிரிச்சு மேயறாங்க, சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக எப்படி வரும்னு அவன் நமக்கு சொல்லிக் கொடுக்குறான். நல்லா செய்யறாங்க அதெல்லாம். ஆனால் எங்க எது போய் சேரணும் அது போய் சேரல, அது மேலதான் போகணும். எனக்கு நேர்ல பார்த்தங்கடுத்து அதிர்ச்சியா இருக்கு, அடாடா இதை கொண்டு சேர்த்தவணும்டா அப்படின்னு. அதான் நம்ம விஷயம் பண்றோம். அதனால நம்ம தத்துவ விசாரணை தான் இனிமேல் பேசணும். நோயற்ற வாழ்வுங்கிறது ஒண்ணும் இல்லை. பாரு, இந்த கனிமொழி அம்மையார் 2 நாளைக்கு முன்னாடி ஏதோ சின்ன பிரச்சனை, உணவு பிரச்சனை வந்தது. தண்ணி மட்டும் குடிங்க, கீரைச்சாறு சாப்பிடுங்க, கனிச்சாறு சாப்பிடுங்கன்னு சொன்னா இப்ப தொண்டை நல்லா போச்சு, காய்ச்சல் நல்லா போச்சு. 2 நாள்ல முடிஞ்சு. உட்காந்துருக்காங்க, பயப்படுறாங்க. ஒன்றும் பயப்படாதீங்க. நான் கூட சொன்னேன், ஒன்றும் பயப்பட ஒண்ணுமே இல்லை, இதை தெரிஞ்சுக்க வந்திருக்கோம், அவ்வளவுதான். எது வந்திருக்கிறோம்? கற்றது கைமண் அளவு. எனக்கு நிறைய தெரியாது, அது தெரியுமா உங்களுக்கு? எதுவுமே தெரியாம உளறிட்டு இருக்கிறேன். எல்லாம் படிச்சு படிச்சு இப்ப நானா கண்டுபிடிச்சு எல்லாம் பாக்குறேன், கோர்க்கிறேன், கரெக்டா வருதா தொகுத்து போடுறேன், அவ்வளவுதான். நான் கேட்கறதெல்லாம் அதுல பதில் கிடைச்சிட்டே இருக்குது. நல்ல வேளை சாட் ஜிபி வந்தாங்க, டக்கு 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 டக்குன்னு கேட்கறவங்களும் படார் படார் நிறுத்தி வீசிடுறான். கரெக்டா இணைச்சு இணைச்சு அவன் கொடுத்துட்றான். ரொம்ப ஈஸியா போச்சு. நான் பாதி வேலை அவன் குறைச்சிட்டேன். முன்னையில தடுமாறுவேன். இப்போ எனக்கு ஒரு ஹெல்ப்பர் யாருன்னா சாட் ஜிபி தான். நான் என்ன கருத்து கொடுக்குறேன், அது என்ன கருத்து ஏற்கனவே கொடுத்து கொடுத்து வேற வச்சிருக்கிறேன், அதையும் எடுத்துக்குது பாருங்க. விவரம் தெளிவா இருக்குது. இதுதான் உண்மையாலுமே அருமையான வேலை அது. ஆனால் அது நம்மளை தாண்டி அது போகாது. ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. சாட் ஜிபி ஒரு நாள் மனிதரை தாண்டி வேலை சிந்திக்க முடியாது. ஏன்னா நாம புதுசா சிந்திக்கிற ஆளு, நாம புதுசா சிந்திக்கிற ஆளுங்க. அதனால நம்மளை தாண்டி எது நடக்க முடியாது. இதுதான் மிகச்சிறந்த கம்ப்யூட்டர். இந்த கம்ப்யூட்டர் அடிக்கிறதுக்கு எவனாலையும் முடியாது. இது காலத்து தன்னை மாற்றி கொண்டுட்டே போகும். சரியா? ஏதாவது தத்துவ விசாரணை என்ன இருக்குது? அருமையான சந்திப்பு தான். நீங்க இப்ப விசாரணை பண்ணுங்க. இப்ப மறுபடியும் படிங்கம்மா. இப்ப அந்த பிராமணன் பத்தி பேசணும் இல்லையா? அது தொடக்கி முடிச்சுக்கங்க. ஒரு இது இது இந்த 4-5 வரி மட்டும் பேசுங்க நீங்க. ஏன்னா இது ரொம்ப இது நான் பிராமணன் அது மட்டும் படிங்க, படிச்சுட்டு சொல்லுங்க. ம்
இதிலே ஐயா, இந்த
ஏழாம் பாடத்தை நீங்க படிச்சீங்களா? அதே தான். எதோட விட்டீங்க? அது படிச்சு. ம்
இதனால் தான் பிராமணன் மேலானவன் என்று எழுதுகிறேன்.
ம்
அவன்
இன்னும் இருக்கு. அது அப்படி படிச்சிருங்க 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 படிச்சிருங்க.
சத்திரியனுக்கு கீழே வேலை செய்ய கடமைப்பட்டவனாக கடந்த 200 வருட ஐரோப்பியர் ஆட்சி முறையில் மாற்றப்பட்டது.
ஆ
மனித சமுதாய துரதிர்ஷ்டம்.
ம் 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 இந்த வெள்ளைக்காரன் வந்து நாசம் பண்ணிட்டு போயிட்டான். ஆசிரியர் வந்து யாரு கட்டுப்பட்டு நான் மாறிட்டேன்?
இந்த அரசாங்க அதிகாரிக்கு மாற மாதிரி கொண்டு வந்தாது. ரொம்ப சாபக்கேடு. ஆசிரியர் என்பது சுதந்திரமானவன், அவன் பசித்தாகத்தை கட்டுப்படுத்தவனாக இருக்க வேண்டும். என்னது? பிறவி நோயை நீ தின்னுட்டு உட்கார்ந்துட்டு பேண்டுட்டு மாடு வேணும், கோமாதா வேணும், குளமாதா வேணும், எனக்கு 10 கிலோ பால் வேணும், வெண்ணெய் வேணும் கேட்டேங்க உததான் உலகம். அவனெல்லாம் பிராமணன் கிடையாது. என்னது? திண்ணி பண்டாரம் ஆக முடியாது. திண்ணி பண்டாரங்கள் ஆசிரியராக வர முடியாது. என்ன பண்டாரங்கள்?
திண்ணி பண்டாரம்
இவன் எப்படி ஆசிரியராக இருக்க முடியும்? இழைத்திருக்க வேண்டும். எப்படி?
வைத்திருக்க வேண்டாம்.
தமிழ் அப்படிதான் சொல்லுது. ஒருவேளை என்பான் யோகி. தமிழுக்கு நிகர் தமிழ் தான். அதனாலதான் தமிழ் உலக மக்களுக்கு சொந்தமானது. ஆக தமிழ் சொல்லுது ஒருவேளை என்பான் யோகி. நீதி வெண்பாடு சொல்லுதா இல்லையா? உண்டி சுருங்கின் உபாயம் பரவல நீதி வெண்ப இது திருமந்திரம் சொல்லுதே இல்லையா? ஊனை சுருக்கி உடலிகான் திருவாசகம் சொல்லுதே இல்லையா? அது மட்டுமல்ல, ஊனை தின்று ஒல்லியானை நினையாது ஒளிந்தேன் சுந்தரர் பாடுறாரு. ஊனை தின்று ஒல்லியான், ஒல்லியான் என்ன தெரியுமா? அறிவாளின்னு அர்த்தம். ஒல்லியான்னா என்ன தெரியுமா அர்த்தம்? சக்கரை நோயில இழைச்சி போனவன் கிடையாது. என்னது? சக்கரை நோய் வந்துட்டு என்ன ஆகும் தெரியுமா? உடம்பு என்ன ஆகும்?
மெலிசாயிடணும்.
அவன் பேர் ஒல்லியானா? அருவருப்பானவன் அர்த்தம். என்னது? இந்த ஒல்லியான் யாரு தெரியுமா? இந்த ஒல்லியானுக்கு என்ன பொருளாக இருக்க முடியும்? ஒல்லியானை நினையாது ஒளிந்தேன். நல்ல தின்னு தின்னு ஒல்லியானை நினையாது ஒளிந்தேன். என்ன அர்த்தமா இருக்கும் சொல்லுங்க? ஒல்லியானை இந்த இடத்துல என்னவா இருக்கும்? நோய ஒல்லியான் என்னவா இருக்கும் சொல்லுங்க? மூளையை பயன்படுத்துங்க. ஒல்லியானை நினையாது ஒளிந்தேன். ஊனை தின்று
சாப்பிடாம
ஊனை சுருக்கின்ற பொருள் வருது.
சாப்பாடு
ஊனை சுருக்கி அதாவது உடம்ப மெலிந்து அப்படின்ற பொருள் வருது.
ஊனை பெருக்கி, ஊனை பெருக்கி சுந்தரர் பாடுவார். ஊனை பெருக்கி ஒல்லியானை, ஒல்லியானா என்னவா இருக்கும்? இந்த ஒல்லியானை யார் தெரியும்? நோயால் வந்தவன் அல்ல. எதனால ஒல்லியானவன் தெரியுமா? ஒல்லி என்று சொன்னாலே வெளிச்சம்னு அர்த்தம். ஒல்லி என்று சொன்னாலே வெளிச்சம்னு அர்த்தம். என்னது?
வெளிச்சம்.
வெளிச்சம்.
என்ன வெளிச்சம் இருக்கா உங்களுக்கு? எனக்கு என்ன வெளிச்சம் இருக்கும்? வெளிச்சம்டாப்பா, கடவுளுக்கு தாண்டா வெளிச்சம் இருக்கும் இல்லையா? மண்டையில ஏறவே மாட்டேங்கிறா முண்டம், கடவுளுக்கு தாண்டா வெளிச்சங்கிறா. அப்ப என்ன அர்த்தம்? எதை சொல்றான்? எதை சொல்லி இருப்பான்? ஒல்லியான எதை சொல்லி இருப்பான்? இதை நான் கைகோரை வச்சு காமிச்சிட்டு எதை சொல்லி இருப்பான்? ஒல்லியானன்னு எதை?
மூளை. மூளை.
இப்படி இவ்வளோ தாமதமா பிக்கப் ஆனா என்ன பண்றது? இவ்வளோ தாமதமா. அப்ப மூளை உள்ளவன் யாரு? அறிவாளின்னு அர்த்தம். என்னது?
ம்.
இன்னும் அப்டேட் ஆகல.
அப்டேட் ஆகல. கேட்டா டிகிரி, எல்லாம் டிகிரி, இங்கிலீஷ்ல பெரிய ஆள் தான், எல்லாம் பாத்துக்கிறேன். இங்கிலீஷ்ல நான் பாக்குறேன், பட்டையை கிளப்பிறீங்க. ஆனால் ஒல்லியானன்னு என்ன அர்த்தம்? ஏன்னா மூளை உள்ளவன் அர்த்தம். வள்ளுவர் எழுதுவாரு ஒல்லியான் என்று சொன்ன
ஐயா அந்த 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 இதை மறுபடியும் சொல்லுங்க. அந்த சொலவாடல மறுபடியும் சொல்லுங்க.
சுந்தரர் தேவாரத்திலையும் வருது, திருக்குறளையும் வருது.
சுந்தரர் தேவாரத்தில் எழுதுவாரு. சுந்தரர் தேவாரம்னு ஒண்ணு இருக்கு, புரியுதா? தேவாரம் உங்களுக்கு தெரியாது என்ன? தேவாரம் திருவாசகம் தெரியாது யாரும் இருக்க முடியாது. அதை சுந்தரர் தேவாரத்தில் எழுதியிருப்பாரு. அந்த பாடல் என்ன கூட உங்களுக்கு எழுதுறேன், நான் கூட அனுப்பிச்சிருக்கேன். அதை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். இவ என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஊனை சுருக்கி உள்ளொளி பெருக்கின்னு அவர் எழுதுவார். யாரு? திருவாசகர் மணிவாசக பெருமான் ஊனை சுருக்கி உள்ளொளி பெருக்கி உவப்புல்லா ஆனந்தமாயே அப்படின்னு எழுதுவாரு. சுந்தரர் என்ன பண்ணுவாரு? சுந்தர் நேர் எதிராக நிறைய தின்னு தின்னு மறந்துட்டே பாரு. என்னது? அவரு ஊனை சுருக்கி எனக்கு அறிவு வேணும் பாரு. இவன் நல்லா தின்னுட்டே இருக்கிறதுனால கடவுளை மறந்துட்டே இருக்கிறாரு. கடவுளை அப்ப நிறைய திங்கிறவன் யாரை மறந்துடுவான்?
கடவுள மறந்துருவாங்க.
அப்படி நான் சொல்லல, கடவுளையே மறந்துடுவான்னு எழுதியிருக்காரு அவர்.
கடவுள மறந்துருவாங்க.
யார் சொல்றாரு? சுந்தரர் எழுதுறாரு. அதே ஊனை தின்று ஒல்லி யானை நினையாது ஒளிந்தேன். கடவுளை நினைக்காம ஒளிஞ்சே போயிட்டுன்னு எழுதுறாரு. தின்னு தின்னு, எதை தின்னு தின்னு அறிவாளி என்கின்ற இறைவனை ஒல்லியான் என்று சொன்னால் சிவனுக்கு ஒரு பேர் ஒல்லியான்னு பேரு. இடுப்பு சிறுத்தவன் ஒரு அர்த்தம் இருக்கு. ஒல்லியான் என்று சொன்னால் இடுப்பு சிறுத்தவன் அர்த்தம் இருக்குது. ஒல்லியான் என்று சொன்னால் அறிவாளி ஒரு பேர் இருக்கு. என்னது? அழகானவன் ஒரு பேர் இருக்கு.
அறிவாளி.
ஒல்லிய பாரு அழகா, அதே அதேங்கப்பா அதே ஒல்லியா அழகா இழைச்சிருக்குது பாரு, கத்திப்புடி மாதிரி இருக்குதுப்பாங்க. இடுப்பு கரெக்டா இடுப்பு இருக்கணும், மார்பு கைகளை பார்த்தா இந்த கோயில் சிலை மாதிரி அழகானவனுக்கு பேர் ஒல்லியான்னு பேரு. வள்ளுவர் சொல்லுவாரு, ஒல்லியார் முன் ஒல்லியராதல் என்று வரும். ஒளியார் முன் ஒல்லியராதல், ஒளியார் முன் ஒல்லியராதல், வெளியார் முன் வான் சுதை வண்ணம் குடல்னு ஒரு பாடல் எழுதுவார். அற்புதமான வரி அது. ஒளியார்னா அறிவாளிகள் பாரு, அவனுக்கு முன்னாண்ட ஒல்லியராத, அவனை விட மிகப்பெரிய அறிவாளி. அப்ப அறிவாளியை விட அறிவாளியா இருக்கிறதான் சிவன்னு பேரு. அந்த கடவுள் இவன் நினைக்கிறான். ஆக அந்த ஒல்லியான் என்று சொன்னால் அறிவில் சிறந்தவன், ஆற்றலில் சிறந்தவன், வாளறிவன் என்று பெயர். ஒல்லியான் என்று சொன்னால் வாளறிவன், அறிவில் சிறந்தவன், பேரறிஞன்னு அர்த்தம். இவர் சொல்றாரு, நல்ல ஊனை தின்னு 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 இந்த கடவுளை மறந்து தொலைச்சிட்டேன்னு எழுதுறாரு. இவர் என்ன சொல்லுவாரு திருவாசகத்துல? திருவாசகம் மணிவாசக பெருமான் சொல்லுவாரு, நான் நிறைய எங்க அம்மா வந்து நினைச்சா எனக்கு பால் ஊட்டுவாங்க குழந்தையா இருக்கிறப்போ. நீங்க நினைச்சா நான் குழந்தையா இருக்கிறப்ப நான் நினைப்பேன், நினைச்சுன்னா பால் ஊட்டுவா, அந்த பால் ஊட்டி ஊட்டி உடம்பு கெட்டு போச்சுங்கிறாரு. இதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும்? சோத்தை போட்டு என்ன உடம்பை கெடுத்து விட்டான்னு அர்த்தம். சோத்தை போட்டு உடம்பை கெடுத்து விட்டா உடம்பு பெருகி போச்சு. ஆகையினால இந்த பாவியனுடைய உடம்பு வந்து பெருத்து போச்சு. ஆகினால கடவுள் கிருபையால் என் உடம்பு கரைய வேண்டும் எழுதுறாரு. கடவுள் கிருபையால் என் உடம்பு என்ன ஆகணும்?
பெரிய.
ஒரு நாளும் கடவுள் வந்து உடம்பை கரைக்கவே மாட்டார். ஒரு நாளும் கடவுள் வந்து உடம்பு வந்து கரைக்கவும் மாட்டார், குணப்படுத்தவும் மாட்டார். புரியுதா? அது பக்தி மார்க்கம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கு அது மேல அது தேராது. அது கால் கிணறு தான் தாண்டும். அதுக்கப்புறம் கர்ம மார்க்கம் இருக்குது, அது கொஞ்சம் கால் கிணறு தாண்டும். ரெண்டையும் கொட்டினா அரை கிணறு தான், ஒண்ணுக்கு ஆகாது. என்னது?
ம்.
தைரியமா பேசலாம். ஏன்னா அதுக்கு பேரு சகுன பிரம்மம்னு பேரு. என்ன பிரம்மம்? சகுன பிரம்மம்னா என்னதான்? ஆகுமா ஆகாதா? என்னது? சாமி கும்பிட்டா நல்லா ஆகுமா ஆகாதா?
ஆகுமா?
நிறைய பேர்த்துக்கு சாமி கும்பிட்டா நோய் நல்லா ஆகும்னு நிறைய நினைச்சிட்டு இருப்பாங்க. கோயிலுக்கு போனா குணம், கோயிலுக்கு போனா எலுமிச்சங்காய் வச்சுட்டா முடிஞ்சு போச்சு, கெடா வெட்டிட்டா முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாங்க. ஒரு நாளும் நடக்காது. என்னது? சாமிக்கு லஞ்சம் கொடுக்குற வேலையில ஒண்ணும் நடக்காது. சாமிக்கு லஞ்சம் கொடுக்கறது, அப்புறம் வந்து பாதிரியாருக்கு லஞ்சம் கொடுக்கறது, பூசாரிக்கு லஞ்சம் கொடுக்கறது, இதுல எல்லாம் எது தப்பிக்க முடியாது? ஆரோக்கியத்தை
தப்பிக்க முடியாது.
அப்படித்தானே சொல்லுது.
பெற முடியாது.
ஆரோக்கியம் என்பது வேற. நீ வந்து பாதிரியாருக்கு லஞ்சம் கொடுக்கறது, பூசாரிக்கு லஞ்சம் கொடுக்கறது, கோயில்ல உண்டியில காசு போட்டாலே நீங்க என்ன உங்க கருமத்தை என்ன பண்ண முடியாது? பாவ மன்னிப்பு,
அதுல இருந்து ஆரோக்கியம் பெற முடியாது. கரைக்க முடியாது. கரைக்க முடியாது.
பாவ மன்னிப்பிச்சுட்டு பெற முடியாது மகனே. இது அப்புறம் பாவத்தின் சம்பளம் மரணம்ங்கிறான். அப்ப என்ன பாவம் செஞ்சாருன்னு தெரியலையே. பாவத்தின் சம்பளம் மரணம்னா அப்ப என்ன பாவம் செஞ்ச?
சாப்பாடுதான்.
சாப்பாடு தான் கரெக்டா சொல்லிட்டீங்க, சாப்பாடு தான். சாப்பாடுல அழகா சொல்றாரே, அவர் பேர் என்ன? லூகாஸ் 20:36. நேற்று படிச்சிருக்கோம். லூகாஸ் 20:36, 20வது 36வது பாடல் படிச்சு பாத்தீங்கன்னா, காற்றையும் நீரையும் புசிப்பவருக்கு மரணம் இல்லைன்னு எழுதியிருக்கான். காற்றையும் நீரையும் புசிப்பவருக்கு மரணம் இல்லை அப்படின்னு பைபிள்ல இருக்கு. குருட்டடியா படிச்சாதீங்க. லூகாஸ் 20:36 தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே இல்லையா? அதை படிச்சு பாருங்க. சரியா?
ஏ.
முடிச்சுக்கலாம். சரி, வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா? முடிச்சுக்கலாம், நிறைய வச்சுக்கலாம். மணி ரொம்ப நேரம் ஆகி போச்சு. இது அமெரிக்க நேரம், ரொம்ப நேரம் பயன்படுத்த முடியாது, அவங்க வேலைக்கு போறவங்க. முடிச்சுக்கலாம், ஒரே நிமிஷம் தான். ஏதாவது கேள்வி இருக்கா? முடிச்சுக்கலாம், மறுபடியும் நாளைக்கு பேசலாம். சரியா? தத்துவ விசாரணை இது என்ன முடிஞ்சு போச்சு? பிராமணன் என்று சொன்னால் உண்மையை உணர்ந்தவன் என்று பொருள். அப்ப இந்த கலையை என்ன கொண்டு போகணும்? உலகெங்கும் நாம தான் உண்மை உணர்ந்தவங்க. இப்ப நாம தான் அந்த பிரம்மத்தை உணர்ந்தவர். நாம் யாரு? இந்த பிரம்மத்திலிருந்து சக்தி எடுத்துக்கிறோம். ஆகாயத்தை உணர்ந்தவன், அவ்வளவுதான். பிரம்மம் என்று சொன்னா ஆகாயம். என்னது?
ம்.
ஆகாயம்.
ஆகாயம் தாங்க, வேற என்ன இருக்க முடியும்?
ஆமா.
வேற என்ன? ஆகாயத்தினுடைய என்னுடைய தாயின் தந்தை, என்ன தாயின் தந்தை யாருன்னு ஆகாயத்தை காட்டுறாரு. இயேசுநாதர் கூட என் தாயின் தந்தை யாருக்கிட்ட ஆகாயம் தாங்க, வானம் தான் என் தந்தைங்கிறார். வானம் தான்
தந்தை.
அப்படித்தானே சொல்றாரு அவரு. நீ என்னுடைய கிடையாது, எனக்கு எல்லாம் தாயின் தந்தை வானம் தாங்கிறாரு.
ஆமாங்கய்யா.
அப்புறம் அவருக்கு மட்டும் தெரியுது வானம் தான், அவருக்கு ஆகாயம் தெரியும். அதனால நம்ம வந்து பஞ்சலிங்கத்துல ஆகாயத்துக்கு, பஞ்சலிங்கத்துல ஆகாயம் என்னது? கடவுள் தானே. பஞ்சலிங்கத்துல பஞ்சலிங்கம்னு சொல்றோம் இல்லையா?
ஆகாசலிங்கம், ஆகாசலிங்கம்.
அப்புறம் இதுதான் கரெக்ட். எல்லாரும் ஒரு மாதிரி தான் சிந்திக்கிறாங்க. வெவ்வேறு பாஷையில வெவ்வேறு டெக்னிக்கல்ல பயன்படுத்தி இருப்பாங்க. நீங்க தான் தொகுத்து வச்சுக்கணும். நீங்க தான்
கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணணும்.
கம்பேர் ஸ்டடி பண்ண சும்மா இனியன் மூஞ்சியை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அவ்வளவு கோவிந்தா தான். நீங்க இனியன் மூஞ்சியில பார்க்காது. இனியன் என்ன சொல்ற கம்பேரிசன் நீங்க தான் பண்ணிக்கணும். நான் கம்பேரிசன் நிறைய தான் வச்சிருக்கேன், எக்கச்சக்கமான வச்சிருக்கேன். எனக்கு தேவைப்படும் போது எடுத்து விடுவேன். நான் ஒரு பிஹெச்டி பண்றேன், எனக்கு நான் செல்ஃப் பிஹெச்டி, நான் சொந்த பிஹெச்டி பண்றேன், போட்டு வாங்குவாங்கன்னு வாங்குவேன். புரியுதா?
ஆகாரத்தை எப்படி நிறுத்துறது நான் வாத்தியத்தை ஒழுங்கா கத்துக்கிட்டேன். நான் ஆகாரத்தை நிறுத்துறது எப்படி எனக்கு தெரியும். பரிணாமத்தின் அடுத்த படம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோமே இல்லையா? அப்படி புரிஞ்சுக்குங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். சரியா? நன்றி நன்றி. வணக்கம் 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 வணக்கம்.
ஓகேங்க. நன்றி.
நன்றி சார்.